பொதுக்கூட்டத்திற்காக போஸ்டர் ஒட்டும் போது தொண்டர், கூட்டம் தொடங்கிவிட்டால் ஒலிபெருக்கியை அதிரவிடும் தலைவர், சட்டப்பேரவையில் 6 முறை எம்எல்ஏ, நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுக்காத போராளி அவர்தான் பாப்பாப்பட்டி கட்டமுத்து மூக்கையா தேவர். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் PK Mookkaiya Thevar. Usilampatti அருகே இருக்கும் பாப்பாப்பட்டி என்கிற கிராமம்தான் மூக்கையா தேவரின் சொந்த ஊர். கட்டமுத்துவுக்கும் சிவனம்மாளுக்கும் பிறந்த குழந்தைகள் எல்லாம் தவறிப்போன நிலையில் ஏப்ரல் 4ஆம் தேதி 1923ஆம் ஆண்டு ஓவியமாக பிறந்த மூக்கையாவை பொத்தி பொத்தி வளர்த்தனர் அவரது பெற்றோர். பாப்பாப்பட்டியில் ஆரம்ப கல்வி, உசிலம்பட்டியில் உயர்நிலை கல்வி என முன்னேறிய மூக்கையா தேவர் கல்லூரி கனவோடு மதுரைக்கு சென்றார். ஆனால் குடும்பத்தின் பொருளாதார சூழலும் உடல்நிலையும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. மீண்டும் பாப்பாப்பட்டிக்கே திரும்பியவர் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு கனவுகளை நோக்கி சிறகடிக்க தொடங்கினார். இந்த முறை எட்டுகிற தூரத்தில் தான் இலக்கு இருந்தது. 1944ஆம் ஆண்டில் எல்லாம் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். படிக்க